கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து நம்ம போன வீடியோல ராணிப்பேட்டைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வந்து ஹால் டிக்கெட் வந்துடுச்சு, எக்ஸாம் டேட் என்ன இதெல்லாம் வந்து போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வரும், என்னைக்கு எக்ஸாம் டேட்டுன்னு வந்து கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து ஹால் டிக்கெட் எப்போ வெளியே வரும் அப்படிங்கிறத வந்து இப்போ எல்லா மாவட்டத்துக்கான எக்ஸாம் டேட்டும் இன்டர்வியூ டேட்டும் என்னைக்குங்கிறத வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே எல்லா மாவட்டத்துக்கும் நீங்கள் வந்து என்னென்னைக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் சொல்கிறேன். ஈரோடுக்கு வந்து 5/9/2025 வந்து எக்ஸாம் டேட். இதுக்கு வந்து இன்டர்வியூ டேட் என்னைக்கு இருக்கும்னா 20ல இருந்து 26/9 வரை வந்து எக்ஸாம் டேட் இருக்கும். செங்கல்பட்டுக்கும் வந்து 5/9/2025. இதுக்கு வந்து இன்டர்வியூ டேட் வந்து எப்போ இருக்கும்னா 20/9ல இருந்து 26/9/2025 வரை நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ராணிப்பேட்டுக்கு இதுக்கு வந்து 5/9/2025 வந்து எக்ஸாம் டேட். அப்போ அவங்களுக்கும் வந்து இன்டர்வியூ டேட் வந்து 20/9/2025ல இருந்து 26/9/2025 வரை இருக்கும். இப்போ சேலம் வந்து என்னைக்கு எக்ஸாம் டேட்னா 5/9/2025. இன்டர்வியூ டேட் வந்து 20/9ல இருந்து 26/9/2025 வரை நமக்கு வந்து இன்டர்வியூ டேட் இருக்கு. இப்போ இது 5/9/2025 வந்து எக்ஸாம் டேட்னா இந்த வாரத்துல இருந்தே வந்து நமக்கு ஹால் டிக்கெட் வந்துடும். இந்த வாரம் வந்து ஹால் டிக்கெட் வந்துடும். அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. 5/9 எக்ஸாம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து எக்ஸாமுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஹால் டிக்கெட் வந்து வர ஆரம்பிச்சிடும், வந்துடும். அடுத்தது வந்து காஞ்சிபுரம், இவங்களுக்கு வந்து 8/9/2025ல இருந்து 14/9/2025 வரை எக்ஸாம் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இன்டர்வியூ டேட் வந்து என்னைக்குன்னா 30/9/2025ல இருந்து 6/10/2025 வரை இவங்களுக்கு வந்து இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ தூத்துக்குடிக்கு வந்து 6/9/2025ல இருந்து எக்ஸாம் டேட்டு 6/9/2025 இது வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து கண்டிப்பா வந்துடும். நிறைய பேர் வந்து கேட்டாங்க எக்ஸாம் டேட் சொல்லியாச்சு, ஆனா எனக்கு இன்னும் வரல ஹால் டிக்கெட்னு. கண்டிப்பா இந்த வாரத்துல வந்து நான் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும், வந்துடும். இவங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து இன்டர்வியூனா 3/10/2025. பெரம்பலூருக்கு வந்து இதே மாதிரிதான் 6/9/2025ல வந்து எக்ஸாம் டேட்டு. இவங்களுக்கு வந்து எப்போ இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்கன்னா 22/9/2025ல இருந்து 28/9/2025 வரை வந்து இன்டர்வியூ டேட் இவங்களுக்கு. அடுத்து வந்து திருப்பூருக்கு வந்து 17/9ல இருந்து 23/9 வரை எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ டேட் வந்து 22/9ல இருந்து 26/9. இப்போ இதுல வந்து 17/9ல இருந்து 23/9னா இந்த டேட்டுக்குள்ள உங்களுக்கு வர ஹால் டிக்கெட்ல வந்து ஏதாவது ஒரு டேட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த நாள்ல தான் எக்ஸாம் இருக்கும்னு. அதனால அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்து 9/9/2025ல இருந்து 11/9/2025 வரை வந்து எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு எப்போ இன்டர்வியூ இருக்குன்னா 15/9ல இருந்து 23/9/2025 வரை அடுத்தது வந்து எந்த மாவட்டத்துக்கு பார்க்க போறோம்னா மயிலாடுதுறை. இவங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸாம் டேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகல. கிருஷ்ணகிரிக்கு வந்து 21/9/2025 வந்து எக்ஸாம் டேட்டு, 6/10/2025லேருந்து 14/10/2025 வரை இவங்களுக்கு வந்து இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. தென்காசிக்கு வந்து 17/9ல இருந்து 23/9 வரை எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு 9/10ல இருந்து 15/10 வரை இன்டர்வியூ இருக்கும். வேலூருக்கு வந்து 10/9/2025 வந்து எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு என்னைக்கு இன்டர்வியூனா வந்து 25/9 வந்து இன்டர்வியூ டேட்டு. திருநெல்வேலிக்கு வந்து இன்னுமே வந்து அனௌன்ஸ் பண்ணலை, என்னைக்கு எக்ஸாமுங்கிறத வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. கோயம்புத்தூருக்கும் அதே மாதிரி தான் இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணல. நாமக்கல், விருதுநகர் இவங்களுக்குலாம் வந்து இன்னும் எக்ஸாம் டேட் என்னைக்குன்னு வந்து அனௌன்ஸ் பண்ணலை. பண்ண உடனே நம்ம சேனல்ல போடுறோம். இப்போ வந்து தருமபுரிக்கு வந்து 22/9ல இருந்து 30/9 வரை எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. 16/10/2025ல இருந்து 27/10/2025 வரை இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ திருவள்ளூருக்கு வந்து 13/9ல இருந்து 19/9 வரை எக்ஸாம் டேட்டு, 6/10ல இருந்து 13/10 வரை வந்து இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ திண்டுக்கலுக்கு வந்து 22/9 வந்து எக்ஸாம் டேட்டும், 8/10/2025 வரை என்ன டேட்டுனா இன்டர்வியூ டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ திண்டுக்கலுக்கு வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. சிவகங்கைக்கும் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. திருப்பத்தூருக்கு வந்து 29/9/2025 வந்து எக்ஸாம் டேட்டும், 14/10/2025 வந்து இன்டர்வியூ டேட்டும். கரூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கடலூர் இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. அனௌன்ஸ் பண்ணோன்னா நம்ம சேனலில் வந்து போடுறோம். இப்போ ராம்நாடுக்கு வந்து 8/10/2025 வந்து எக்ஸாம் டேட்டும், 23/10/2025 வந்து இன்டர்வியூ டேட்டும். அரியலூருக்கு வந்து 7/10/2025 வந்து எக்ஸாம் டேட்டும், 23/10ல இருந்து 29/10 வரை வந்து இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. விழுப்புரம்க்கு வந்து 17/10/2025 வந்து எக்ஸாம் டேட்டும், 10/11/2025 வந்து இன்டர்வியூ டேட்டும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நம்ம எல்லா மாவட்டத்துக்கான எக்ஸாம் டேட் என்னைக்கு, இன்டர்வியூ டேட் என்னைக்குன்னு கொடுத்துருக்கோம். சில மாவட்டத்துக்கு வந்து இன்னுமே வந்து அனௌன்ஸ் பண்ணலை. இது அனௌன்ஸ் பண்ண உடனே நாங்கள் அந்த இதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ அனௌன்ஸ் பண்ணாதது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த டேட்டையும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி இந்த டேட்ல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இப்போ இன்டர்வியூ போனவங்க வந்து எக்ஸாமுக்கும் இன்டர்வியூக்கும் போனவங்க வந்து நீங்கள் உங்களோட ஃபீட்பேக் எப்படி எக்ஸாம் எழுதுனீங்க இதை வந்து நம்மளோட கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இல்லை குரூப்லேயும் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா இனி போகிறவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.